தர்மபுரி அருகே குருமன்ஸ் இன மக்களின் குலதெய்வமான வீரபத்ரன் தோப்பு மற்றும் பழங்கால ஆலமரத்தை பாதுகாக்க வலியுறுத்தி கிராம மக்கள் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் மனு அளித்தனர். தர்மபுரி மாவட்டம் நல்லம்பள்ளி அடுத்த ஏலகிரியான் கொட்டாய் பகுதியில் குருமன்ஸ் இன மக்கள் நூற்றி ஐம்பதுக்கும் மேற்பட்ட குடும்பத்தினர் வசித்து வருகின்றனர். இந்த பகுதியில் வீரபத்ரன் தோப்பு என்கிற இடத்தில் ஆறு ஏக்கர் நிலப்பரப்பில் வீரபத்ரன் கோவில் பெரிய ஆலமரம் அமைந்துள்ளது. இந்த ஆலமரம் அமைந்துள்ள வீரபத்ரன் கோவில் பகுதியில் குருமன்ஸ் இன மக்கள் பாரம்பரியமாக குழந்தைகளுக்கு முடியெடுத்தல், காது குத்துதல், பெயர் வைத்தல் உள்ளிட்ட சுப நிகழ்ச்சிகளை செய்து வருகின்றனர். இந்த நிலையில் கடந்த புதன்கிழமை நெடுஞ்சாலைத்துறையினர் வீரபத்ரன் கோவில் தோப்பு நெடுஞ்சாலைத்துறைக்கு சொந்தம் என தெரிவித்து மரத்தை வெட்டி அகற்றியுள்ளனர். இதனை அறிந்த குருமன்ஸ் இன மக்கள் தங்களது மூதாதையார் காலத்தில் இருந்து சுமார் ஆயிரம் ஆண்டுகளாக வழிபட்டு வந்த இடத்தில் இருந்த ஆலமரத்தை நெடுஞ்சாலைத்துறை வெட்டுவதற்கு தங்களுக்கு எந்தவித முன் அறிவிப்பு இல்லாமல் அகற்றியுள்ளனர். இதுகுறித்து நெடுஞ்சாலைத்துறை மற்றும் வருவாய்த்துறை அலுவலர்களிடம் கேட்டபோது எந்த ஒரு பதிலும் கிடைக்கவில்லை. எனவே தங்களது குலதெய்வ வனத்தையும் ஆலமரத்தையும் அகற்றாமல் பழங்குடியின மக்களாகிய தங்களிடம் திரும்பி ஒப்படைக்க வேண்டும். இந்த இடத்தை பாதுகாப்பதற்கு மாவட்ட ஆட்சியர் உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என வலியுறுத்தி குருமன்ஸ் இன மக்கள் நூற்றுக்கும் மேற்பட்டோர் இன்று மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் மனு அளித்தனர். மேலும் இந்த வீரபத்ரன் தோப்பை அகற்றியதற்கு உரிய நீதி கிடைக்கவில்லை என்றால் மிழலை நாடு மக்கள் கட்சியின் சார்பாக அடுத்த கட்டமாக மிகப்பெரிய போராட்டம் நடத்தப்போவதாகவும் தெரிவித்தனர்.
மிழலை நாடு மக்கள் கட்சியினுடைய மாநில பொதுச் செயலாளர் கோவிந்தன். இப்போ வந்து இந்த தருமபுரி மாவட்டம் மாவட்ட ஆட்சியர்கிட்ட வந்து மனு கொடுக்க வந்திருக்கிறோம். இது எதுக்காக அப்படின்னாக்கா, அதாவது கனிக்கோட்டைக்கு பக்கத்தில் அந்த என்ஹெச் வருது பார்த்தீங்களா, அதியமான் கோட்டையில் அந்த பக்கத்தில் வந்து பார்த்தீங்கன்னா என்ஹெச் பக்கத்துலேயே ஏரி உரான் கோட்டை அப்படின்ற ப அந்த இதில் மிக பழமையான மூணாயிரம் வருஷத்துக்கு முன்ன கோயில் வந்து பார்த்தீங்கன்னா குருமன்ஸ் பழங்குடி மக்கள் வந்து மூதாதையர்கள் வழி தொட்டு அவங்க வந்து வழங்கிட்டு வராங்க. அது வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட மூணு ஏக்கராவுக்கு மேலே வந்து வனமாக இருந்தது, அடர்ந்த வனமாக இருந்தது. இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா அந்த நெடுஞ்சாலைத்துறை போடும்போது ரோடு போடும்போது போட்டாங்க. சரி, மக்கள் பயன்பாட்டுக்கு நாங்கள் விட்டாச்சு. இன்னைக்கு இப்போ வந்து பார்த்தீங்கன்னாக்க பொங்கலுக்கு முன்னாடி அந்த இடத்துல வந்து மீண்டும் வந்து ரோடு போடுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறதே ஒரு கோயில். அதில் எங்கள் குலதெய்வங்கள் இருக்கக்கூடிய, அதாவது எங்கள் குலதெய்வம் வீரபத்ர சாமி இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஆலாமரத்தில் வந்து இருந்து தான் இருக்கிறாங்க. அங்கே தான் வந்து பார்த்தீங்கன்னா எங்களுக்கு குழந்தைங்களுக்கு வந்து முடி எடுக்கிறது, பேர் வைக்கிறது, எங்கள் கலாச்சாரத்தை பூரா அந்த ஆலமரத்தை தான் செய்கிறாங்க. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா திடீர்னு அந்த கோயில் எடுக்கிறன்றாங்க, ஆலமரத்தையும் வெட்டுறாங்க. எங்களுடைய கோரிக்கை என்னென்னா, எங்களுடைய மூதாதையர்கள் வா வாழ்ந்த வழிபட்ட அந்த கோயிலும் அந்த ஆலம் மிச்சம் இருக்கிற கோயிலும் மிச்சம் இருக்கிற அந்த ஆலமரம் மட்டும் வந்து பார்த்தீங்கன்னா நெடுஞ்சாலைத்துறை வந்து இடிக்கவும் கூடாது, அறுக்கவும் கூடாது. ஆல்ரெடி அறுத்துட்டாங்க, பாய் அறுத்துட்டாங்க. இதை வந்து வன்மையாக கண்டிக்கிறோம். பாஜக வந்து பார்த்தீங்கன்னாக்கா இங்கே வந்து பார்த்தீங்கன்னாக்கா கோயிலெல்லாம் மீட்கிறோன்னு சொல்கிறாங்க. தயவு செய்து பாரத பிரதமருக்கும் நம்முடைய வே- எல்முருகன் ஐயா அவர்களுக்கும் தமி- எங்களுடைய மூதாதையர்கள் வாழ்ந்த கோயிலையும் ஆலமரம் மிச்சம் இருக்கிற மூதாதையர்கள் வாழ்ந்த கோயிலையும் ஆலமரத்தையும் எங்களுக்கு வந்து மீட்டு அங்கே வந்து ரோட்டு வராமல் அந்த பக்கம் தள்ளி வேணா கூட போட சொல்லுங்க. ஆனால் இங்கே வந்து எங்கள் கோயிலையும் ஆலமரத்தையும் மீட்டு தர வேண்டும் என்று எல்லாருக்கிட்டையும் கேட்டுக்கிறோம். இது வந்து முறையாக எங்களுக்கு வந்து எங்களுடைய கோயிலையும் எங்கள் குலதெய்வம் வாழ்கிற ஆலமரத்தையும் மீட்டு கொடுக்கல அப்படின்னா தமிழ்நாடு முழுக்க இந்த எங்களுடைய இனம் வந்து போராடும். தமிழ் தர்மபுரியில் எங்கள் உயிரை கொடுத்தேனும் இந்த ஆலமரத்தையும் இந்த கோயிலையும் வந்து மீட்போம். இது எந்த மாட்டு கருத்துங்க.